Toss win by, toss win by யாருப்பா? Toss win.
Toss win, toss win.
Toss win by Avaraikulam, choose to court. இந்த ஆட்டத்தை தொடர்ந்து அடுத்த ஆட்டம் பரப்பாடி வர்சஸ் இடையங்குளம். இந்த ஆட்டத்தை தொடர்ந்து அடுத்த ஆட்டம் பரப்பாடி வர்சஸ் இடையன்குளம். இரு அணிகளும் தங்கள் வீரர்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பாயிண்டே கொடுக்க முன்னாடி கத்தாதியப்பா.
Each one point. Official கொடுத்துருங்க. அபிஷியல் கொடுங்க.
ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க, டைம் இல்லை.
பாயிண்ட் ஆவரங்குளம் 2 வெற்றி புள்ளி, கண்டித்தாகுளம் 1 வெற்றி புள்ளி. ஈச் ஒன்று இல்லை.
இரண்டு அணிகளும் சமநிலை. 2-2. இரண்டு அணிகளும் சமநிலை.
கண்ட்ரோல்
இல்லைப்பா, அந்த போன ஓல்டா இருக்கா? இந்த போட்டோ வந்து
போதும், அமுக்குனா போதுமா பாயிண்ட் இந்த சைடுக்கு.
அந்த போட்டோ இடையில ஆறுனா
அது என்ன?
அது மழை பண்ணிடலாம்ல. ரெண்டு தான் போட்டாங்க. எடுங்க. மீடியா.
இரண்டு அணிகளும் சமநிலை. 2-2.
அழகான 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 ஒரு டச் பாயிண்ட். Touch point. Kandithakulam அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி.
இந்த ஆட்டத்தை தொடர்ந்து அடுத்த ஆட்டமாக பரப்பாடி வர்சஸ் இடையன்குளம். இந்த ஆட்டத்தை தொடர்ந்து அடுத்த ஆட்டம் பரப்பாடி வர்சஸ் இடையன்குளம். இரு அணிகளும் தங்கள் வீரர்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ரைடர் டவுன்.
அதனைத் தொடர்ந்து கலுங்கடி வர்சஸ் விகேபுரம்.
தூக்கி விடுங்க, தூக்கி விடுங்க, தூக்கி விடுங்க.
மூன்றாவது சுற்றின் கடைசி ஆட்டமாக கலுங்கடி வர்சஸ் விகேபுரம்.
4-3. Kandithankulam முன்னிலை. 4-3.
அருமையான அருமையான டச் பாயிண்ட். கிக். Kandithakulam அணியினருக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி. Raider down, raider down, raider down. Spray spray கொடுங்க.
அடுத்த ஆட்டம் பரப்பாடி வர்சஸ் இடையன்குளம். அதைத் தொடர்ந்து கலுங்கடி வர்சஸ் விகேபுரம். இரு அணிகளும் தங்கள் வீரர்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
7-3.
கலுங்கடி.
7.
இதற்கு அடுத்த ஆட்டம் பரப்பாடி வர்சஸ் இடையன்குளம்.
7-3 முன்னிலையில் கண்டிதாங்குளம்.
இந்த ஆட்டத்தை தொடர்ந்து அடுத்த ஆட்டம் பரப்பாடி வர்சஸ் இடையங்குளம். அதனைத் தொடர்ந்து Kalungadi versus VK Puram. Kalungadi versus VK Puram. போட்டி அறிவிக்கப்பட்ட அணிகள் தங்கள் வீரர்கள் தயார் நிலையில் வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நான் வாட்ஸ்அப் ஏற்காது தேவைன்னா டக்குனு ஸ்கேன் பண்ண வருது.
சூப்பர் சூப்பர், அழகான ஒரு வெற்றி புள்ளி தம்பி டென்னி.
8-3 முன்னிலையில் கண்டிதங்குளம். 8-3.
சும்மா
11-4 முன்னிலையில் கண்டிதங்குளம். 11-4.
Kandithankulam அணியினர் 11 வெற்றி புள்ளிகளையும் ஆவரைகுளம் அணியினர் 4 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளார்கள்.
இந்த ஆட்டத்தை தொடர்ந்து அடுத்த ஆட்டம் பரப்பாடி வர்சஸ் இடையங்குளம். இந்த ஆட்டத்தை தொடர்ந்து அடுத்த ஆட்டம் பரப்பாடி வர்சஸ் இடையங்குளம். இரு அணிகளும் தங்கள் வீரர்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சப்மிட் பண்ணண்டா. இல்லை, சப்மிட் பண்ண போண்டாமா? எழுதி எழுதி இல்ல. பாடி.
பாடி கட்ட அந்த ஏசி
Third raid do or die.
கண்ணாடி திறந்தாச்சு உள்ள ஏசியோட cooling வர மாதிரி பாடி கட்டுங்க அப்படின்னு சொல்லிடு.
Kandithankulam அணியினருக்கு டூ ஆர் டை. செய் அல்லது செத்துமடி.
சொல்லிரு. பாடி கட்ட முடியல, அந்த கண்ணாடியை திறந்தா ஏசியோட கூலிங் உள்ள வரணும்.
உள்ளே வரலாம்.
அப்படி பாடி கட்டுங்க, பாடி அப்படி கட்டுங்க.
கெட்டினாலுமே அங்க இருந்து பாக்ஸ் மேல அடிச்சுடுவாங்க. எப்படி இதுவா அதுக்கு இங்க சின்ன கேப் இருக்காம கேப் இருக்காலுமே இங்க பாக்ஸ்
சூப்பர் ராய் Kandithankulam அணியினருக்கு சூப்பர் ராய்.
14-6 முன்னிலையில் கண்டிதங்குளம். 14-6.
நம்ம ஊர்ல நல்ல மழை.
தூக்கத்துல போயிட்டு வந்துடுற.
நேற்று போனோம்ல, நாளாடி போட்டோ போனோம்ல,
ஒரு வெற்றி புள்ளி ஆவரைகுளம். மீண்டும் தம்பி டென்னி,
சீக்கிரம் மேலதான் இருக்கு.
அருமையான ஒரு ஆட்டக்காரர் Denny. Super side change.
இடைவெளியின் போது Kandithankulam 15, Aavarankulam 7. 15-7 முன்னிலையில் Kandithankulam.
இந்த ஆட்டத்தை தொடர்ந்து அடுத்த ஆட்டம் பரப்பாடி அணியினரும் இடையங்குளம் அணியினரும் ஆடுகளத்துக்கு அருகே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். பரப்பாடி அணியினரும் இடையங்குளம் அணியினரும் ஆடுகளத்துக்கு அருகே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு அடுத்த ஆட்டம் கழுகணி வர்சஸ் விகேபுரம். இரு அணியிலும் தங்கள் வீரர்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
2 வெற்றி புள்ளி டுப்கி.
அப்போ ஒரே மட்டும் தானே. ஓல்டு என்ன ஓல்டு
Line number steady.
அப்போ
Bison Arul. Line number steady.
காய் நிற்பாங்களா?
Not steady.
Arulkumar.
அன்னைக்கு போயிட்டு நானும் அதான் போனோம். கிருஷ்ண கடைக்கு போனோம். கடை பக்கத்துல என்னைய கூப்பிட்டு நான் போனேன். கிருஷ்ண 100 ரூபா கணக்கில் 200 ரூபா இவ்வளோ கொஞ்சம்
Line number steady.
1260 ரூபா வருது. 1361 ரூபா. நான் கணக்கு பக்கத்தில் கரெக்டாக தான் 1260 ரூபா.
15-10 முன்னிலையில் கண்டிதங்குளம். 15-10.
என்ன செய்ய, நம்ம வந்து பகைக்க முடியாது. அதனால அப்படியே ஏன் எலுமிச்சை பழத்தை உருட்டி விட்டுருவோம், அதுக்கு பயந்து தான் பேசிக்கிட்டு இருக்கு. மோசமான ஆளு.
17-10 முன்னிலையில் கண்டிதங்குளம். 17-10.
ம் வரல.
Kandithankulam 17, Aavaraikulam 11. 17-11 முன்னிலையில் கண்டிதங்குளம்.
இப்படி ஒரு எந்த நேரமும் இப்படி இந்த கேட்ட அணைக்க போட்டு பாடா.
கிடந்து வருது பேப்பரு கம்ப்யூட்டர்
5500
வாங்கினீங்களா?
என்ன உனக்கு
5000 இருக்கலாம். என்ன சொல்றது? நூறு அவங்க கூட தண்ணியில வந்து போட்டு வச்சிட்டேன்.
17-11. கடைசி 5 நிமிட ஆட்டம். கடைசி 5 நிமிட ஆட்டம். 17-11 முன்னிலையில் Kandithankulam.
எது ஃபர்ஸ்ட்?
இதற்கு அடுத்த ஆட்டமாக பரப்பாடி அணியினரும் இடையங்குளம் அணியினரும் ஆடுகளத்துக்கு அருகே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நேற்று 4 மணிக்கு அதான் இது லாஸ்ட் லாஸ்ட் வட்டம் அதுக்கு வந்து இன்னொரு வாட்டம்.
அருமையான ஜம்ப்.
டீமை குறைச்சிட்டாங்களோ?
32 தான் கரெக்டாக எடுத்திருக்காங்க.
இல்ல முதல்ல 32 தானே சொன்னாங்க. ஆனா 2 தான் போடதான் சொல்லியிருந்தாங்கல்ல. புரியல. 2 தான் லாட் நடத்துக்கு தானே சொல்லியிருந்தாங்க.
ரெண்டு கிரவுண்டு தானே?
ஆமா,
ரெண்டு கிரவுண்டு போட்டாங்கன்னா 5
Second half first
அதனால
மணிக்கே முடிஞ்சிடும்.
time.
நிப்பாட்டிட்டாங்க. ஆனா 32 டீம் தானே ஏற்கனவே. அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமா முடிஞ்சிருக்கும் அப்படிதானே?
Kandithankulam 19, Aavaraikulam
டைமையும்
டைம் கூட்டி
11.
குறைச்சிட்டாங்களா?
கொடுத்துருக்கலாம்.
19-11.
குறைச்சிட்டாங்க. 5 5 நிமிஷம் ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லாம் 5 5 தான் கொடுத்தாங்க.
19 Kandithankulam, Aavarankulam 11. 19-11.
போச்சு, அவனை கொஞ்ச நேரம் போய் காப்பாத்து. வாலிப்பு கொஞ்ச நேரம்
குழுவுல கொஞ்சம் கழிச்சு போட்டா
குளிருதா? வெளியே போல, வெளியே வெயில் வந்துச்சுல.
மறைச்சிட்டு கையெல்லாம்
வெளியே போனா வெயில் வந்துச்சு.
வெளியே தான் நான் போயிட்டு வந்தேன்.
அங்க போனீங்கன்னா அங்க ஒரு குளா குளால போயிட்டு வந்திருக்கா. நீ அதுல போய் நீ பாரு, வெயில் அடிச்சிட்டு இருக்கு. பங்குனி வெயில் பல்ல கடிச்சு அடிச்சு குளிர்னு இருக்கு.
பங்குனியில தானே பங்குனியில சித்திரை மாசம்
கடைசி 4 நிமிட ஆட்டம். கடைசி 4 நிமிட ஆட்டம்.
பங்குனி தமிழ்ல இருக்கான். ஒன்னா
லைட்லாம் ஆஃப் பண்ணி போட்டு மணி 7 மணி ஆயிட்டுல.
டிவி
7 மணி போட்டு வாரம்
மணி 3 தான் ஆச்சு. அதான்
ஒன்னிதான் கூப்பிடுதாம்ல.
Third raid do or die.
எனக்கு
Avarankulam third raid.
அவன் பேசாம போயிட்டானு தெரிஞ்சு
நீ மீன் பிடிக்க போனதா? அவன் தானே மீன் பிடிக்க
நான் சொல்லிட்டு தான் போனேன், அந்த தண்ணி கிடையாது போகாதீங்கன்ட்டு.
அங்க மீன் எங்க போய் பிடிச்சாங்க?
காலை காலை
கால் வாய்க்கலாம் போல.
கடைசி 3 நிமிட ஆட்டம்.
சேண்டு
கடைசி 3 நிமிட ஆட்டம்.
நான் தான் சொல்லிட்டு போனேன், என்னன்னு கிடையாது. நான் இவன் போட்ட நேரம் கேண்டி கேட்டது
Kandithankulam 19, Avarankulam 12.
இவன் கொளுத்தி டிவி குத்ததாச்சு எல்லாம் கொளுத்தி அத்தாச்சு.
19-12.
நாலு நாலு பார்த்தோம்னா
ஸ்டேட்டஸ்
ஸ்டேட்டஸ் இல்லை
வீட்டுல போய் பாத்தியா?
பரப்பாடி அணியினரும் இடையன்குளம் அணியினரும் ஆடுகளத்துக்கு அருகே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வீட்டுல போய் பாத்தியா? பேட்டரி தான் ஓடுதான். அங்கிருந்து ஒரு பவர்
பரப்பாடி அணியினரும் இடையன்குளம் அணியினரும் ஆடுகளத்துக்கு அருகே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பவரவங்க வரலையா?
இன்னும் சிறிது நேரத்தில் ஆட்டம் நிறைவேற இருக்கிறது.
இதுல சொன்னாம பவர் விளாண்டு
ஆகவே பரப்பாடி அணியினரும் இடையங்குளம் அணியினரும் நீங்க மைதானத்து பக்கத்தில் வந்துடலாம். அதனைத் தொடர்ந்து கலுங்கடி.
கலுங்கடி வர்சஸ்
ஆஃப் ஆயிட்டா.
Third raid do or die.
ஆமா, அவனும் திருப்பிட்டு தான் இருக்கான்.
அர்ஜுனா.
அண்ட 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 அண்ட.
கடைசி 2 நிமிட ஆட்டம்.
கடைசி 2 நிமிட ஆட்டம். Kandithankulam 20, Avarankulam 12. 20-12.
நம்ம எடுத்து காலையில் பழம் அடிக்கும்.
21-12 முன்னிலையில் கண்டிதங்குளம். கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
பரப்பாடி அணியினரும் இடையங்குளம் அணியினரும் ஆடுகளத்துக்கு அருகே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
20.
ஆட்டம் முடிவடைந்து விட்டது.